ராமாபுரத்துல குரு சுனந்தா அப்படிங்கிற தம்பதிகள் இருந்தாங்க. அவங்க புள்ள ராமு விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். ராமோட பொண்டாட்டி கவிதா வீட்டு வேலைய பாத்துக்கிட்டு இருந்தா. ஒவ்வொரு நாளும் ராமு வயலுக்கு போய் கொஞ்சம் காய்கறிய பறிச்சுக்கிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வருவான். அந்த காய்கறியை வச்சு கவிதா சமையல் செஞ்சுக்கிட்டு இருப்பா. மருமகளுடைய சமையல்னா மாமனார் குருவுக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்படி அந்த குடும்பமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடடடடா, நேத்து என் மருமக செஞ்சாலே ஒரு குழம்பு, அதோட சுவை எவ்வளவு அருமையா இருந்ததுல சுனந்தா. நான் ஏதோ ஒரு ஜென்மத்துல நிச்சயமா புண்ணியம் பண்ணிருக்கேன், அதனாலதான் இவ்வளவு நல்லா சமைக்கிற மருமக எனக்கு மருமகளா வந்திருக்கா. போதும் போதும், மருமகளை பாராட்டுறதெல்லாம் போதும். நமக்கு கல்யாணம் ஆனப்போ நான் சமைச்சு கொடுக்கறதையும் நீங்க இப்படிதானே பாராட்டிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப போக போக என் சமையல் உங்களுக்கு புளிச்சு போச்சா? இங்க பாரு சுனந்தா, வேப்ப மரத்துல எல்லாமே கசப்பா இருக்குன்ற மாதிரி பொம்பளைங்களுக்கு எல்லா இடத்துலயும் பொறாம இருக்குமாமா. அது உண்மைங்கிறது இப்பதான் எனக்கு தெரியுது. இங்க பாருங்க, என்னை வெறுப்பேத்தாதீங்க, அப்புறம் எனக்கு கோவம் வந்துச்சு நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அது உனக்கே தெரியாதுன்னா அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து சொல்ற? அட நிப்பாட்டுங்க, அதோ மருமக பொண்ணு வரா, உங்களுடைய இந்த விளையாட்டெல்லாம் அவகிட்ட வச்சுக்கோங்க. அப்படியே சுனந்தா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கவிதா அங்க டீ எடுத்துக்கிட்டு வந்தா. மாமனார் மாமியாருக்கு டீய கொடுத்தா. மாமா, இன்னைக்கு என்ன குழம்பு செய்யறது? ஆஹா, ஒவ்வொரு வீட்லயும் இந்த மாதிரி மருமக இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். என்ன புண்ணியம் செஞ்சனோ இந்த மருமகளை அந்த கடவுள் என் வீட்டுக்கு இல்ல அனுப்பி வச்சிருக்கான். எந்த மருமகளும் உன்ன மாதிரி என்ன பிடிச்சிருக்கு என்ன செய்யணும்னு கேட்க மாட்டாங்கம்மா. அவங்க பாட்டுக்கு ஏதாவது செஞ்சு வைப்பாங்க, அவ்வளவுதான். சரிம்மா, இன்னைக்கு என்னவோ எனக்கு சிக்கன் குழம்பு சாப்பிடணும் போல கொஞ்சம் ஆசையா இருக்கு, பேசாம அதே செஞ்சிட. சரிங்க மாமா, செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி கவிதா அங்கிருந்து உள்ள போயிட்டா. கவிதா போனதுக்கு அப்புறமா சுனந்தாவோட கோவம் இன்னும் அதிகமாச்சு. உங்களுக்கு என்ன அறிவு கெட்டு போச்சா? சிக்கன் குழம்பு செய்யணும்னா மார்க்கெட்டுக்கு போய் சிக்கன் வேற வாங்கிட்டு வரணும் இல்லையா? புள்ள வர்றதுக்கு வேற மதிய நேரம் ஆயிடுமே. நீங்க பாட்டுக்கு கேட்டுட்டீங்க, பாவம் மருமக பொண்ணு என்ன பண்ண போறாளோ என்னவோ. ஐயையோ, நான் மறந்துட்டேனே. சரி, புள்ள வர்றதுக்கு முன்னாடி நானே போய் சிக்கன் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி குரு சிக்கன் வாங்கிட்டு வர்றதுக்காக போனாரு. அப்படி குரு வெளியே போனதும் சிக்கன் வாங்கிக்கிட்டு ராமு வீட்டுக்கு வந்தான். ராமுவை பார்த்து சுனந்தா ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. என்னடா, அதுக்குள்ள எப்படிடா நீ சிக்கன் வாங்கிட்டு வந்த? மருமக சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லி உன்கிட்ட சொன்னாளா? என்னம்மா நீ, நான் காலையில இருந்து வீட்டுல தானே இருக்கேன். அப்பா கவிதா கிட்ட சிக்கன் குழம்பு வேணும்னு சொன்னாருல்ல, அப்பதான் நான் வெளியே போய் இதோ இப்போ சிக்கன் வாங்கிட்டு வீட்டுக்குள்ள வரேன். அப்படியா? ஆனா நான் உன்னை பாக்கலையேடா.
அத்த, என்னாச்சு உங்களுக்கு? உடம்புக்கு ஏதாவது முடியலையா? அவரு கொஞ்சம் வெளியில இருந்தாரு. மாமா சிக்கன் குழம்பு வேணும்னு கேட்டப்போ நான் போய் வெளியே இருக்கிற அவர்கிட்ட சொன்னேன். அதனாலதான் அவரு போய் சிக்கன் வாங்கிட்டு வந்தாரு. இப்போ நீங்க ஏன் அவ்வளவு பதட்டமா இருக்கீங்க? என்னாச்சு உங்களுக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. உன் புருஷன் வயலுக்கு வேலைக்கு போயிருப்பான்னு நினைச்சு உன் மாமனார் சிக்கன் வாங்கிட்டு வர போயிருக்காரு. ஐயையோ, என்ன பண்றது? இவ்ளோ சிக்கன் வாங்கிட்டு வந்தா வேஸ்ட் ஆயிடுமே. அப்படி கவிதா சுனந்தா பேசிக்கிட்டு இருக்கும்போதே சிக்கன் வாங்கிக்கிட்டு குரு வீட்டுக்கு வந்தாரு. அப்ப வீட்டுக்கு வந்த குருவை ரெண்டு பேரும் உத்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப குரு பதட்டமாயிட்டாரு. என்ன இப்படி பாத்துக்கிட்டு இருக்கீங்க? நான் என்ன பேயா பூதமா? ஏன் இப்படி பாக்குறீங்க? புள்ளையே சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டான். இப்ப நீங்க வாங்கிட்டு வந்த சிக்கனை என்ன பண்றது? இன்னொரு வேளை சமைச்சுக்கலாம், அப்போ சரியா போயிடும்ல. என்னப்பா நீங்க, உங்களை யார் சிக்கன் வாங்கிட்டு வர சொன்னது? நான் வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. சரி சரி, அந்த சிக்கனை வச்சு நான் வேற ஒரு குழம்பு செய்யறேன். அந்த குழம்பு செஞ்சும் ரொம்ப நாளாச்சுல. என்னது, நீ இன்னைக்கு குழம்பு பண்ண போறியாமா? அப்பா, எத்தனை நாளாச்சுமா உன் கையால நீ சமைச்ச சிக்கன் குழம்ப நான் சாப்பிட்டு பார்த்து. ஆமா அத்த, நீங்க செய்யற நான்வெஜ் குழம்புன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு நிறைய தடவை சொல்லிருக்காரு. நான் வந்ததுக்கு அப்புறமா நீங்க சிக்கன் குழம்பு செஞ்சதே இல்லல்ல, இத்தனை நாளுக்கு அப்புறமா செய்ய போறீங்க. உங்க அத்தை நான்வெஜ் குழம்பு ஏதாவது செஞ்சான்னு வச்சுக்கோ, எல்லாரும் அந்த குழம்புக்கு மயங்கிட வேண்டியதுதான். நீ செய் சுனந்தா, சீக்கிரமா செஞ்சனா நானும் சீக்கிரமா சாப்பிடுவேன்ல. அப்படி எல்லாரும் சொன்ன உடனே சுனந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உடனே சிக்கனை வச்சு ரெண்டு மூணு ரெசிபி செய்யறதுக்காக தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணி சமைக்க ஆரம்பிச்சாங்க. சுனந்தா சமைக்கும் போது வந்த மனம் சுத்தி இருக்கிற எல்லா இடத்துக்கும் போச்சு. அப்போ பக்கத்து வீட்டுல இருந்த பாப்பா ராவ் அவங்க வீட்டுக்கு வந்தாரு. என்னப்பா குரு, உன்கிட்ட பேசி ரொம்ப நாளாச்சு, அதனால உன்னை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன். ஆமா, வீட்டுக்குள்ள இருந்து ஏதோ நல்ல மனம் வருதே, அப்படி என்னத்தை தான் சமைச்சீங்க? இங்க பாரு பாப்பாராவ், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா என்ன? எங்க வீட்ல என்ன சமைச்சாலும் மோப்பம் பிடிக்கிற நாயை விட முன்னாடி நீ தான் மோப்பம் பிடிச்சுக்கிட்டு வருவேங்கிறது எனக்கு தெரியாதா என்ன? என்னப்பா இப்படி சொல்லிட்ட? எங்க வீட்ல சமைச்சு கொடுக்க யாருமே இல்லையே, அதனால தானே நான் வரேன். ஆனா என்ன போய் இப்படி சொல்லிட்டியே. பாருமா தங்கச்சி, உன் புருஷன் என்ன சொல்றான்னு. அவரு எப்பவுமே அப்படிதானே அண்ணன். நீங்க உக்காருங்க, நான் சிக்கனை வச்சு ரெண்டு மூணு குழம்பு பண்ணிருக்கேன், எடுத்துட்டு வரேன். சூடா சாப்பாட்டோட சேர்த்து எடுத்துட்டு வரேன்.
நல்லது, இன்னைக்கு நல்ல சாப்பாடு சாப்பிடலாம். எனக்கு தெரியுமா நான்வெஜ் குழம்பு நீ செஞ்சா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு. அப்படி கொஞ்ச நேரம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கவிதா சாப்பாடை ரெடி பண்ணிட்டா. எல்லாரும் உக்காந்து சுனந்தா சமைச்சதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சுட சுட சாப்பாட்டுல சுனந்தா செஞ்ச குழம்பு ஊத்தி எல்லாரும் வயிறார சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாப்பாராவ் அப்படி சாப்பிடும்போது அவன் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சு. அத பார்த்து குரு சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. இவ்வளோ சுவையான சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சோ. இங்க பாருமா சுனந்தா, அருமையா இருக்குமா. பேசாம நீ ஏமா இந்த குழம்பு எல்லாத்தையும் செஞ்சு விற்க கூடாது? உண்மையிலேயே இந்த குழம்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குமா. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் சிட்டிக்கு போயிருந்தேன். அங்க non veg curry point இருந்ததை பார்த்தேன். ஆசையா இருந்துச்சு. ஆயிரம் ரூபாய் கொடுத்து ரெண்டு மூணு விதமான குழம்ப வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். ஆனா பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு சுவையா இருக்கல. ஆனா நீ செய்யற குழம்புக்கு எவ்வளவு கொடுத்தாலும் அது கம்மிதான். நீ மட்டும் இந்த நான்வெஜ் குழம்பு கடையை ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, நானே எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுருவேன். நானும் அப்பவே இந்த வியாபாரம் செய்யலான்னு நினைச்சிருந்தேன்னு. ஆனா என் வீட்டுக்காரர் தான் ஒத்துக்கல. ஏன் மாமா ஏன் அப்படி பண்ணீங்க? அன்னைக்கு அத்தை அந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சிருந்தா இந்நேரத்துக்கு நாம பெரிய பணக்காரங்களாவே ஆயிருக்கலாம். நான் நல்லா இருக்கிறது உன் மாமாவுக்கு பிடிக்காது இல்லம்மா, அதனாலதான் அப்படி செஞ்சாரு. இந்த ஆம்பளைங்க எல்லாம் இப்படிதான், பொண்டாட்டி வளர்ச்சிய பார்த்து பொறாமப்பட்டுந்தான் திரிவானுங்க. ஐயோ சுனந்தா, நீ தனியா கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியாதுல்ல, அதனாலதான் நான் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அப்பா இப்போ ஒண்ணு கெட்டு போல, அம்மா வீட்லயே இருந்துகிட்டு நான்வெஜ் குழம்பெல்லாம் செஞ்சு கொடுக்கட்டும், நாம அதை விக்கலாம். என்ன சொல்றீங்க? உண்மையாவா? உண்மையிலேயே எனக்காக கடை ஓபன் பண்ண போறீங்களா அப்படின்னு கேட்டு சுனந்தா ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அன்னையில இருந்து சுனந்தா வீட்லயே நான்வெஜ் குழம்பு செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த குழம்பு எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு ராமு குருவும் சுத்தி இருக்கிற ஊர்ல விற்க ஆரம்பிச்சாங்க. பாப்பாராவும் அந்த குழம்ப சிட்டிக்கு எடுத்துட்டு போய் வித்துக்கிட்டு இருந்தாரு. கவிதா அவங்க மாமியாருக்கு உதவி செஞ்சு அவளும் நான்வெஜ் குழம்பு எப்படி செய்யறது அப்படிங்கறத கத்துக்கிட்டு இருந்தா. அப்படி ஒரு வாரத்திலேயே சுனந்தா செய்யற அந்த குழம்பெல்லாம் ஃபேமஸ் ஆச்சு. அப்ப ஒரு நாள் சிட்டில இருந்து ஒரு பெரிய மனுஷன் அவங்க வீட்டுக்கு வந்தாரு. இங்க பாருங்கம்மா, நீங்க செய்யற அந்த நான்வெஜ் குழம்பெல்லாம் ரொம்ப டேஸ்டா இருக்கு. இந்த மாதிரி டேஸ்டான சாப்பாட்டுக்கு சிட்டில நல்லாவே டிமாண்ட் இருக்கு. நீங்க செய்யற அந்த நான்வெஜ் குழம்ப என்னுடைய ஹோட்டலுக்கு சப்ளை பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு அதுக்கு நிறைய பணம் கொடுக்கறேன். ரொம்ப சந்தோஷங்க. சிட்டில கூட என்னுடைய குழம்பு எல்லாருக்கும் தெரியற மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு நன்றி தான் சொல்லணும். அம்மா, இனி உனக்கு தோல்வி இல்லம்மா. எல்லாரும் உன்னை நான்வெஜ் கறி சுனந்தா அப்படின்னு தான் கூப்பிட போறாங்க. இந்தாங்க அம்மா, அப்படின்னா இந்த அட்வான்ஸ் பணத்தை நீங்க வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் மாசம் மாசம் நான் உங்களுக்கு பணம் கொடுக்கறேன். என்னுடைய வியாபாரம் இன்னும் நிறைய லாபத்தை சம்பாதிக்க போகுது. சரி, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அவரு பணம் கொடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டாரு. அவரு போனதுக்கு அப்புறமா ராம் குரு ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டாங்க.
அவரு கொடுத்த பணத்தை வச்சு நாம குழம்பெல்லாம் செய்யறதுக்கு தனியா ஒரு வீட்டை வாங்கிக்கலாம். அப்புறம் நிறைய பேரை வேலைக்கு வச்சுக்கலாம். ஏன்னா எப்படியும் வேலை அதிகமாக போகுதுல்ல அத்தை. கண்டிப்பா எல்லாரையும் வேலைக்கு வச்சுக்கலாமா? நம்மளால இன்னும் சில பேரு நல்லா இருக்க போறாங்கன்னா அதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்கு? இங்க பாரு சுனந்தா, நீ மேல மேல வளர்ந்துகிட்டே போற, நிறைய பேருக்கு வேலையும் கொடுக்க போற, சிட்டிக்கு கூட நீ சமைச்ச குழம்பெல்லாம் கொடுத்து அனுப்ப போற. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ, எவ்வளோ பெரிய நிலைமைக்கு போனாலும் நீ என் பொண்டாட்டி அப்படிங்கறத ஞாபகத்துல வச்சுக்கோ. அப்படி குரு சொன்னதை கேட்டு ராம் கவிதா ரெண்டு பேருமே சிரிச்சாங்க. அத பார்த்து சுனந்தாவும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. அப்படி சுனந்தாவோட நான்வெஜ் கறி வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சு. நிறைய லாபமும் வந்துச்சு. இப்படி சுனந்தாவோட குடும்பம் எந்த கஷ்டமும் இல்லாம அந்த non veg curry point நடத்திக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. மாமியார் மருமகளின் மகா சிவராத்திரி. ராமாபுரத்துல சாவித்ரி அப்படிங்கிற ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்களுக்கு ரங்கா அப்படிங்கிற புள்ளையும் கவிதா அப்படிங்கிற மருமகளும் இருந்தாங்க. கவிதா அவங்க மாமியார் சொன்ன எல்லாத்தையுமே செய்வா. மாமியார் ஒரு கோடை போட்டு அதை தாண்டவே மாட்டா. ரங்காவும் அப்படிதான், அம்மா பேச்ச கேட்டு நடக்கிற புள்ள. ஒரு நாள் கோயிலுக்கு போயிட்டு வந்த சாவித்ரி புள்ள மருமகளை கூப்பிட்டு இப்படி கேட்டாங்க. டே ரங்கா, உனக்கு கல்யாணமாகி நாலு வருஷம் ஆச்சுல்ல, இன்னும் குழந்தை பொறுக்கலையான்னு ஊர்ல எல்லாரும் என்ன கேள்வி கேக்குறாங்கடா. இன்னும் சில பேரு மருமக கிட்ட ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. நான் அவங்க கேள்விக்கு என்னடா பதில் கொடுக்க? அவங்க எல்லாரும் அப்படி கேக்குறவங்க தானம்மா. அவங்க பேச்சுக்கெல்லாம் தயவு செஞ்சு மதிப்பு கொடுக்காத. அவங்க வேலை வெட்டி இல்லாம ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஊருக்குள்ள போகணும்னாலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாரும் என் காது பட ஏதேதோ சொல்லி கஷ்டப்படுத்துறாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அத்தை. அட கவிதா, உனக்கு எல்லாமே தெரியும்ல, அப்புறம் எதுக்காக நீ வருத்தப்படுற? நான் சொல்றத கேளு. யார் என்ன சொன்னாலும் கண்டுக்காத. உன் பாட்டுக்கு நீ நிம்மதியா இரு. சரிங்க, ஆனா எனக்கு குழந்தை பெத்துக்கணும்னு ஆசை இருக்கும்ல, அத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிக்கலாம் இல்லையா? எல்லா கோவில் குளத்துக்கும் போயிட்டு வந்துட்டோம், எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு வந்துட்டோம், எடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். இன்னும் குழந்தைய பத்தி யோசிக்கலன்னு கேட்டா நான் என்ன சொல்றது? நானும் உன்ன மாதிரி தான் ரொம்பவே கவலைப்படுறேன். ஆனா அதை நான் வெளியில காட்டிக்கிறது இல்ல. இனி இந்த விஷயத்த பத்தி யாரும் பேச வேணாம். இங்க பாருடா, எதுக்கும் கவலைப்படாத. நான் கோவில்ல பூசாரிய பார்த்துட்டு வரேன். அவரு இந்த சிவராத்திரி அன்னைக்கு நாம பூஜை செஞ்சா நமக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிருக்காரு. புள்ள பொறுக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அந்த பூஜையை மட்டும் நாம சரியா செஞ்சிட்டோம்னா நமக்கு வீட்ல எந்த கஷ்டமும் இருக்காது, நல்லா செல்வமும் சேரும், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும்னு சொல்லிருக்காரு. அதனால சிவராத்திரி அன்னைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த பூஜையை செய்யலாம். அப்படியா? உண்மையா அத்த? ஆமா, சிவராத்திரி அன்னைக்கு என்ன நடக்கும்? சிவராத்திரி அன்னைக்கு தான் சிவன் பிறந்தாரா?
நிறைய பேருக்கு சிவராத்திரி பண்டிகையை பத்தி தெரியாதுமா. பொங்கலுக்கு அப்புறமா வர பண்டிகைகள்ல முக்கியமான பண்டிகையில ஒண்ணுதான் இந்த சிவராத்திரி. எல்லா பண்டிகையையும் பகல் நேரத்துல நடத்துறோம். ஆனா இத மட்டும்தான் இரவு நேரத்துல நடத்துறோம். மகா சிவராத்திரி நாளன்னைக்கு நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேல ஜோதி உருவத்துல இருக்கிற சிவன் லிங்க உருவத்துக்கு மாறுற புனிதமான நாள் தான் அது. சிவராத்திரி அன்னைக்கு என்னத்த பண்ணுவாங்க? சிவராத்திரி அன்னைக்கு பகல் பூரா விரதம் இருந்து மனசார பக்தியோட சிவனை கும்பிடணும். இரவு நேரத்துல சிவனுடைய அருளை பெறணும்னா தூங்காம அவருடைய கதைகளை கேட்டுக்கிட்டு இருக்கணும். அன்னைக்கு இரவு பூரா தூங்காம கொள்ளாம பக்தியோட சிவ பஜனை, சிவனுடைய பாட்டு இதெல்லாத்தையும் கேட்டா சிவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அம்மா, நீ ஏதோ பெரிய பூசாரி மாதிரி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காத. டேய், உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்டா. அதனாலதான் வீட்டுக்கு பூசாரிய வர சொல்லிருக்கேன். அதோ வந்துகிட்டு இருக்காரு பாரு. வாங்க வாங்க பூசாரி வாங்க. அப்பதான் வீட்டுக்கு வந்திருக்கிற பூசாரிய பார்த்து ரங்கா கவிதா எல்லாருமே கையெடுத்து கும்பிட்டாங்க. அவங்கள பூசாரியும் வாழ்த்தினாரு. அதுக்கப்புறமா, எங்க அம்மா இது வரைக்கும் சிவராத்திரி பண்டிகைய பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பூசாரி ஐயா, அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்களே. அம்மாடி கவிதா, சிவராத்திரி பண்டிகைய பத்தி உனக்கு என்னெல்லாம் சந்தேகம் இருக்கோ எல்லாத்தையும் கேளு. பூசாரி ஐயா உனக்கு எல்லாத்தையுமே சொல்லுவாரு. சரிங்க அத்த. பூசாரி ஐயா, இந்த சிவராத்திரிக்கு எப்படி பூஜை செய்யணும்? என்ன பூஜை செஞ்சா அது சரியா இருக்கும்? நான் சொல்றேன், அத கவனமா கேளுமா. அந்த சிவனுடைய அருளை நீ பெறணும்னா உனக்கு நல்ல மனசு இருக்கணும். பக்தியோட பூஜை பண்ணாதான் அந்த சிவன் உனக்கு துணையா இருப்பாரு. சிவராத்திரி அன்னைக்கு விடிய காலையிலேயே எழுந்திருச்சு வீடு எல்லாத்தையுமே சுத்தம் செஞ்சாகணும். அதுக்கப்புறம் குளிச்சு முடிச்சுட்டு வந்து பூஜை அறைய சுத்தம் செய்யணும். வாசலுக்கு தோரணத்தை கட்டணும். பூஜை அறையில கோலம் போட்டு பலவிதமான பூக்களால பூஜை அறைய அலங்காரம் செய்யணும். நம்ம பூஜை அறையில இருக்கிற சிவலிங்கத்துக்கு பாலு, தயிர், பூக்களை வச்சு அபிஷேகம் செய்யணும். முக்கியமா சிவனுக்கு ரொம்பவே பிடிச்ச வில்வ இலைகளாலும் சங்கு பூக்களாலும் அதே மாதிரி மல்லிப்பூக்களாலும் அபிஷேகம் செய்யணும். அது செய்யும் போதெல்லாம் ஓம் நம சிவாயான்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். காலையில ஒன்பது மணிக்குள்ள இந்த அபிஷேகத்தை செஞ்சு முடிச்சா அது நல்லதா இருக்கும். அதுக்கப்புறம் ராத்திரி என்ன பண்ணணும் பூசாரி ஐயா? சிவனுக்கு அபிஷேகம் செய்யறதுனா ரொம்ப பிடிக்குமா. பக்தியோட தண்ணிய ஊத்தி அபிஷேகம் செஞ்சாலே போதும், அந்த சிவனுடைய அருளை நாம பெற்றிடலாம். அதனாலதான் சிவனை போலா சங்கர் அப்படின்னு சொல்றாங்க. சாயந்தரம் ஆறு மணில இருந்து ஆரம்பிச்சு அடுத்த நாள் காலையில ஆறு மணி வரைக்கும் சிவனுடைய பேரை சொல்லிக்கிட்டு பஜனை பாடிக்கிட்டு சிவனுக்கு பூஜையை செஞ்சா நாம நினைக்கிறது எல்லாமே நடக்கும்.
ஆஹா, எவ்வளவு அருமையா எடுத்து சொன்னீங்க பூசாரி ஐயா. அப்படின்னா அவ்வளவுதானே பூசாரி ஐயா? இத்தோட அந்த பூஜை முடிஞ்சிருமா? ஐயோ, அதுக்குள்ள எதுவும் முடியலப்பா, இன்னும் இருக்கு. பூஜையில கடைசி கட்டம்னு ஒண்ணு இருக்கு, அதுதானே ரொம்பவும் முக்கியம். பூசாரி ஐயா, அது என்ன சொல்லுங்க? மகா சிவராத்திரி நாளன்னைக்கு இரவெல்லாம் கண் முழிச்சு சிவனுக்கு நல்லபடியா அபிஷேகம் பூஜை எல்லாமே செஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த நாள் நல்ல சைவ சாப்பாடை சமைச்சு எல்லாருக்குமே நம்ம கொடுக்கணும். ஆனா அந்த சாப்பாடை நாம சாப்பிடுறதுக்கு முன்னாடி பசுமாட்டுக்கு அரிசி, கீரை, வெல்லத்தை கலந்து கொடுத்து பசுமாட்டை மூணு தடவை சுத்தி வரணும். அதுக்கப்புறமா ஏழைகளுக்கு, பசியில தவிக்கிறவங்களுக்கு நாம அன்னதானம் செஞ்சாகணும். இது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சாதான் நம்மளுடைய விரதமே முழுமையடையும். இப்படி செஞ்சாதான் அந்த சிவன் உங்களுக்கு சந்தான பாக்கியத்தை மட்டும் இல்ல, செல்வ செழிப்போட எல்லாத்தையுமே கொடுப்பான். ரொம்ப நல்லா எடுத்து சொன்னீங்க பூசாரி ஐயா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு பூசாரி ஐயா. மொத தடவையா எங்க வீட்ல நாங்க எல்லாரும் சேர்ந்து சிவராத்திரி பண்டிகையை கொண்டாட போறோம். உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நல்லதுமா. அப்படின்னா நான் கிளம்புறேன். அப்படி சொல்லி பூசாரி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. சாவித்ரி கவிதா ரெண்டு பேரும் சேர்ந்து பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே லிஸ்ட் போட ஆரம்பிச்சாங்க. ரங்கா அது எல்லாத்தையும் வாங்கிட்டு வர்றதுக்காக சந்தைக்கு போனான். அப்படி ரெண்டு நாள்ல பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து சேர்ந்துருச்சு. அதுக்கப்புறமா சிவராத்திரி பண்டிகையும் வந்துருச்சு. கவிதா ரங்கா பூசாரி சொன்ன மாதிரியே சிவராத்திரி பூஜையை செஞ்சு முடிச்சு அடுத்த நாள் காலையில நிறைய பேருக்கு அன்னதானத்தையும் செஞ்சு அந்த பூஜைய நல்லபடியா முடிச்சிட்டாங்க. எல்லாமே நினைச்ச மாதிரியே செஞ்சு முடிச்சிட்டோம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அம்மா, இந்த பூஜையை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள நிறைய பணம் நமக்கு செலவாயிடுச்சு. ஆனா என்னவோ மனசுல ஒரு திருப்தி இருக்குமா. ஒரு நாலு பேருக்கு சாப்பாடு போட்டப்பதான் மனசுக்கு ஒரு அமைதியே கிடைச்சுது. உதவி செய்யும் போது நமக்கு கிடைக்கிற திருப்தியே வேறடா. அதனாலதான் எல்லாரும் உதவி செய்யணும். அந்த பரமசிவனே சொல்லிருக்காருல்ல, எல்லா தானத்தை விட சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு. அப்படின்னா இனிமே நம்ம மாசத்துக்கு ஒரு தடவை வர வருமானத்துல சில பேருக்காவது அன்னதானம் செய்யலாமா? என்ன சொல்ற கவிதா? இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல முடிவுதாங்க. இப்படி சாவித்ரி, கவிதா, ரங்கா மூணு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு அப்புறமா கவிதாவுக்கு திடீர்னு உடம்பெல்லாம் சோர்வா இருந்துச்சு. வீட்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே அவ மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. சாவித்ரி அதை பார்த்து ரொம்பவே பதட்டமாயிட்டாங்க. உடனே அவளை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனாங்க. ஹாஸ்பிட்டல்ல அவளை செக் பண்ணி பார்த்துட்டு டாக்டர் இப்படி சொன்னாரு.
நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்ல. இது நல்ல விஷயம்தான். நீங்க அப்பாவாக போறீங்க. உண்மையிலேயே இது சந்தோஷமான விஷயம்தான் டாக்டர். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா, நீ பாட்டியாக போறமா? ஆமாடா, நான் பாட்டியாக போறேன். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சிவராத்திரி பூஜை தான்டா. ஆமாம்மா, இத்தனை நாளா எத்தனை ஹாஸ்பிட்டலுக்கு நான் ஏறி இறங்கியிருக்கேன். ஆனா இது வரைக்கும் எந்த நல்லதும் நடந்ததே இல்ல. ஆனா மனசார ஒரு நாள் அந்த சிவனை கும்பிட்டு நாலு பேருக்கு அன்னதானம் செஞ்ச உடனேயே என்னுடைய ஆசை எல்லாமே நிறைவேற போகுதுமா. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கவிதாவை ரங்கா சாவித்திரி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. ரங்கா எல்லாருக்குமே ஸ்வீட்டை கொடுத்தான். தெரிஞ்சவங்க எல்லாரும் வந்து ரங்காவை வாழ்த்திட்டு போனாங்க. அதுக்குள்ள பூசாரி வீட்டுக்கு வந்தாரு. பாத்தியாப்பா ரங்கா, எப்போ அந்த சிவனுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சதோ அப்பவே உங்க வாழ்க்கை மாறப்போகுதுன்னு அர்த்தம். இனி உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும். பொறக்க போற அந்த குழந்தைக்கும் சிவனுடைய பேரையே வச்சிடுங்க. நானும் அப்படிதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் பூசாரி ஐயா. சந்தோஷம். இப்படியே எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு நீங்க சந்தோஷமா இருக்கணும். அப்படி பத்து மாசமும் ஆச்சு. பத்து மாசத்துக்கு அப்புறம் கவிதாவுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்துச்சு. அத பார்த்து சாவித்ரி ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ரங்காவும் குழந்தைய பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். இவன் அப்படியே என்ன மாதிரியே இருக்கான்ல? இல்ல இல்ல, அந்த மூக்க பாருங்க, அந்த கண்ணை பாருங்க, எல்லாம் என்ன மாதிரி தான் இருக்கு. நிறுத்துங்கடா, இவ பார்க்க உங்க அப்பா மாதிரியே இருக்கான் இல்லடா ரங்கா? அடடா, ஆமாமா, அப்படின்னா இனிமே அப்பா கூட தினமும் நீ சண்டை போடலாம்ல. அப்படி ரங்கா சொன்னதை கேட்டு சாவித்ரி கவிதா ரெண்டு பேருமே சிரிச்சாங்க. அப்படி அன்னையிலிருந்து அந்த குடும்பம் மத்தவங்களுக்கு உதவி செஞ்சு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ரங்கா ஒவ்வொரு மாசமும் அவனுக்கு வர வருமானத்துல முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு அன்னதானம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். கவிதா ஒவ்வொரு நாளும் அந்த சிவனுக்கு பூஜைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தா. சாவித்ரி அவங்க பேரன் குழந்தையோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க.